வணக்கம் மேம். என் பெயர் ஆர் பாரதி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் எல் எண்டத்தூர் கிராமத்தில் வசிக்கிறேன் மேம். குருஜி அவர்களுக்கும் ALP Guruji அவர்களுக்கும் ALP ஜோதிட ஆசிரியர் பெருமக்களுக்கும் ALP ஜோதிட கோச்சி அவர்களுக்கும் என்னுடைய கோச்சியான மேடம் வந்து சந்தேஸ்வரி மேடம் அவர்களுக்கும் என்னை போன்று ALP ஜோதிடம் பயிலும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மேம். ALP ஜோதிடம் நான் ஏன் கற்றுக்க வந்தேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர் சொன்னாங்க மேம். அதுவும் எனக்கு எப்போ தெரியும்னா, எனக்கு மேரேஜ்லாம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்த பிறகு தான் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால அப்போ எதுவுமே பார்க்கும்போது இந்த வருஷத்தில் இந்த தேதியில் நாங்கள் பிறக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பலன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மேம். அப்போ தான் அதுக்கப்புறம் நாங்கள் அது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் என்னுடைய ஸ்கூல் தேதி வச்சு தான் நாங்கள் பார்த்துருக்கோம். எல்லாமே எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிச்சானா ஓரளவுக்கு எல்லாமே இதுவாக தான் போச்சு. நிறைவானும் சொல்ல முடியாது, குறையணும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரே கேள்வி, அப்போ இத்தனை நாளாக நம்மளுக்கு வந்து கரெக்டான பிறந்த தேதி இல்லை, அப்போ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை போய்கிட்டே இருந்தேன் மேம். நானும் நிறைய வழியில் ட்ரை பண்ணேன், அது கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக முடியல. சரி ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் நேரடி வகுப்புக்கு தான் போகிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கிறதான் கற்றுக்கணும், இவங்க தான் கற்றுக்கணும், இவங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வராது, உங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேரை நான் பார்த்தேன். அதனாலேயே நான் அதை அந்த ஆர்வம் எனக்கு போயிடுச்சு. சரி என்றைக்கோ ஒரு நாளைக்கு இதுக்கான உண்மையான என்னுடைய டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சுக்கணும், அதுக்கான நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மேம். அப்போ தான் ஒரு நாள் நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது பிஹைண்ட் வுட்ஸில் குருஜி அவர்கள் வந்து பேசினாங்க. அவங்க வந்து இந்த ALP ஜோதிடத்தை பற்றி சொன்னாங்க. அது எப்படி இருக்குது, அதை எப்படி ஈஸியாக கற்றுக்க முடியும், எல்லாரும் எப்படி கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதை விட அந்த வகுப்பு கிளாஸ் எடுக்கிற நேரம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது மேம். ஏன்னா நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் கம்பெனி வச்சு நான் வந்து ஆரோ பிளான்ட் கம்பெனி பக்கத்துலேயே வச்சு நான் தான் அதை பார்த்துக்கிறேன் மேம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்த பந்தல் டெக்கரேஷன் அந்த கடைலாம் நாங்கள் வச்சுருக்கிறோம், அதை அவங்க பார்த்துக்கிறாங்க. நாங்கள் ஆள் போட்டு பார்க்கல, நான் தான் அந்த வாட்டர் கம்பெனி பார்த்துக்கிறேன் மேம். அதனால் எனக்கு காலைல 6 மணிக்கு திறந்தேன்னா கம்பெனியை ஈவினிங் 6 மணிக்கு தான் மூடுவேன் மேம். அதனால் எனக்கு பகல்லாம் வீட்டு வேலை அதுவே எனக்கு சரியாக இருக்கும். அதனால் எந்த நேரடி வகுப்புக்கெல்லாம் என்னால் கற்றுக்க முடியாது. அப்போ விடியற் காலைல 4:30 to 6 இந்த டைம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ கண்டிப்பாக நம்மளால் அதில் கற்றுக்க முடியும். முக்கியமாக என்னுடைய பிறந்த தேதி எல்லாம் கரெக்டாக கற்றுக்கணும். எனக்கு மட்டும் இல்லை, நான் தான் எங்கள் வீட்டில் நாங்கள் 3மே பெண் பிள்ளைகள், நான் தான் 3வது பெண்ணு. எங்கள் அக்காக்கெல்லாம் கூட ஒருத்தங்களுக்கு வருஷம் தெரிஞ்சால் ஒருத்தங்களுக்கு தேதி தெரில, ஒருத்தங்களுக்கு மாதம் தெரியல, அது கரெக்டாகவும் தெரியல.
எங்கள் வீட்டில் கேட்டாலும் அவங்களும் சரியாக அவங்க சொல்ல மாட்றாங்க. அவங்களுக்கு எழுதி வைக்கல, மறந்துட்டோம் அந்த நேரத்தில் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் 3 பேருமே பெண் பிள்ளைகளாக பிறந்துட்டோம். அவங்கள ஆண் வாரிசு எதிர்பார்த்தாங்க. நாங்கள் இப்போ பெண் குழந்தைங்க பிறந்துட்டோன்ற இதனால எழுதி வைக்கல என்னவோ தெரியலைங்க சார், தெரியலைங்க மேடம். அதுக்கப்புறம் வந்து சரி நான் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் முதல்ல ஜாதகம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தார். அவர் நிறைய வகுப்புக்கெல்லாம் போனார். ஆனால் டைம் செட் ஆகலை, போய் வர முடியல. ஏன்னா எங்களுக்கு இருக்கிற வேலையில் பகல்லாம் நாங்கள் போகவே முடியாது. எந்த ஒரு விசேஷம் எதுக்குனாலும் நைட்டுக்கு போவோம், நைட்டுக்கு எந்நேரமாக இருந்தாலும் வந்துடுவோம். எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் கடையெல்லாம் மூடவே முடியாது. எந்த நல்ல நாள்லையும் என்றைக்குமே மூட முடியாது. அதனால் அவங்களால போக முடியாமல் நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த யூடியூப்பில் பார்த்ததே எங்கள் ஹஸ்பண்டு கையில் சொன்னோடனே அவங்க வந்து சரி, நான் சொன்னேன் நீங்கள் கற்றுக்குங்க, உங்களுக்கு தானே விருப்பமாக இருந்தீங்க கற்றுங்கன்னா, இல்லை எனக்கு இப்போ அந்த இன்ட்ரெஸ்டாக இல்லை, நீங்கள் ஒன்றா கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி என்னை சேர்த்து விட்டாங்க. அப்போது எனக்கு ஒரு கேள்வி, 15 நாளில் கற்றுத்தரேன்னு சொல்கிறாங்க, இது 15 நாளில் கற்று தந்துடுவாங்களா, இல்லை நம்மளால் வேற கற்றுக்க முடியுமா 15 நாளில்? ஏன்னா நான் வந்து டிடிஎடு பிஎடு பிலிட்டு முடிச்சிருக்கிறேன் மேம். டீச்சர்ஸ் ஜாபுக்காக 10 வருஷம் நான் என் லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டேன் மேம். வேஸ்ட் பண்ணிட்டேன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் ஒரு தகுதி தேர்வு, அதில் இன்னொரு தேர்வு அப்படின்னு சொல்லி எல்லா தேர்வும் பாஸ் பண்ணி 10 வருஷமாக வெயிட் பண்ணோம். 10 வருஷமாக கவர்மெண்ட்டில் ஜாபே போடல. இப்போ தான் அதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்குது. அப்படி இருக்கும்போது சரி கம்பெனி நம்ம பார்த்துக்குறோம், கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணினே இருப்போம், கிடைக்கும் போது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேயே ட்ரை பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கேன் மேம். சரி டீச்சருக்கே படிச்சுட்டோன்னா TNPSC exam group 2 group 1 group 4லாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிருக்கிறேன் மேம். இப்போ வந்து குரூப் 4 வந்து இப்போது இந்த வருஷம் ஜூலை 12 நடக்க போகுது. அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கும் ஆன்லைன் கிளாஸ் தான் சேர்ந்து கிளாஸு அட்டன் பண்ணியிருக்கிறேன் மேம். அப்போ இதையும் அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த 15 நாளில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியுமான்னு தெரில, நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட்டு பண்ணாதீங்க, பாதி பேமெண்ட்டு பண்ணுங்கள், நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு சரின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார், இது மாதிரிலாம் பண்ணாத, அப்புறம் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லைங்க நீங்கள் பேசி பாருங்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க வந்து பேசினாங்க. பேசி அதுக்கப்புறம் சரின்ட்டு ஃபஸ்ட்டு பாதி பேமெண்ட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாள் அதேமாரி இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்லேருந்து 3 நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அட்டன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பித்த உடனேயுமே அன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் அட்டன் பண்ண அன்றைக்கே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் எந்த ஒரு கேள்விக்காக நான் வந்தேனோ அதுக்கான விடை எனக்கு கிடச்சிரும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை வந்துச்சு. சரி இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிவிடுவோம், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி 4:30லேருந்து 6:30 வரைக்கும் தான் என்னால், 6 மணி வரைக்கும் தான் என்னால் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன் போட்டு நான் கம்பெனி திறந்துட்டுனா அங்கே வேலை கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னி வரைக்கும் நான் மைக்கை ஆன் பண்ணலை, என் ஃபோட்டோ வீடியோவை ஆன் பண்ணி நான் கேள்வி நேரத்தில் ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏன்னா 6 மணிக்கெலாம் நான் கம்பெனி திறந்துட்டுனா நிறைய வண்டிங்க வரும். அந்த சத்தம் வந்து எனக்கும் தொந்தரவு இல்லாமல் எல்லாருக்குமே தொந்தரவாக இருக்கும். கிளாஸை கவனிக்கிறவங்க எல்லாருக்குமே தொந்தரவுன்றதுனால நான் எதையுமே ஆன் பண்ணலை. ஆனால் ஹெட்ஃபோன் போட்டுக்கின்னு எல்லா கிளாஸையும் நான் அட்டன் பண்ணேன். ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து லாஸ்ட்டு கிளாஸ் வரைக்கும் நான் ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணாமல் நோட்ஸ் எல்லாமே எழுதி எல்லாமே பண்ணேன். அதேமாரி எங்கள் கோச் மேம் சொல்லணும், கோச்சையை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சார் சொல்லுவாங்க. அப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு இது பண்ணதெல்லாம் நான் எழுதி அனுப்பிச்சிருக்கேன். மேமும் எனக்கு கேட்ட கொஷினுக்கெலாம் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தான் வந்து எல்லா கிளாஸும் சொல்லினே வராங்க. ஆனால் அந்த பிறந்த தேதியை கண்டுபிடிக்கிறது, வருஷம் கண்டுபிடிக்கிறது, அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி போய்க்கினே இருந்தது. அப்புறம் மேம் கிட்டே கேட்டேன், கோச் மேம்கிட்ட. அவங்க வந்து சொன்னாங்க, பிரசன்னம்னு ஒன்று எடுப்பாங்கங்கம்மா. அப்போது.